பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, அன்னையின் பக்தர்களே, அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆண்டு நம்முடைய மலைமாதா திருவிழாவின் சிறப்பான அம்சம் இருபத்தி ஒன்றாம் தேதி மாலை ஆறு மணி அளவில் நம்முடைய ஆயர் அவர்களால் இந்த ஆலயத்திலே புதுப்பிக்கப்பட்ட புதிய பீடத்தை அர்ச்சித்தும் இந்த கூலிங் செட்டை ஆசீர்வதித்தும் திருப்பலி நிறைவேற்றியும் கொடியேற்றி ஆசீர்வதித்து திருவிழாவை தொடங்க நம்முடைய ஆயர் அவர்கள் வருகிறார்கள். ஆகவே இந்த திருவிழாவினுடைய தொடக்கம் இறை ஆசீரோடு நம்முடைய மறைமாவட்டத்தின் ஆயருடைய அன்பான ஆசீரோடு தொடங்குகிறோம். ஆகவே இந்த திருவிழா சிறப்பாக அமைய உங்களை அன்போடு அழைக்கின்றேன். இருபத்தி ஒன்றாம் தேதி கொடியேற்றமும் இருபத்தி இரண்டாம் தேதி இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து ஆகிய நாட்கள் சிறப்பு நவநாட்கள் மாலை ஆறு மணி அளவில் நடைபெறும். இருபத்தி ஆறாம் தேதி சிறப்பு கொடியேற்றம், திருவிழா கொடியேற்றம் அன்று மாலை ஆறரை மணி அளவில் திருப்பலியும் கொடியேற்றமும் நடைபெறும். இருபத்தி ஏழு சனிக்கிழமை இரவு ஆறு மணிக்கு இந்த ஆலயத்திலே திருப்பலியும் அதைத் தொடர்ந்து சுருவ பவனியும் பெரிய ஓடைக்கு எடுத்து செல்லப்படும். அங்கு சரியாக ஒன்பது மணி அளவில் அருட்தந்தையர்களால் திருவிழா திருப்பலியும் திருவிழா திருப்பலி முடிந்து தேர்பவனியும் வான வேடிக்கையும் நடைபெறும். ஆகவே மலைமாதாவின் பக்தர்களாகிய உங்கள் அனைவரையும் இந்த திருவிழாவிற்கு வர வேண்டும். என்னுடைய அருளையும் ஆண்டவருடைய ஆசிரியையும் பெற்று செல்ல வேண்டும் என்று உங்களை சோடு மகிழ்ச்சியோடு வரவேற்கின்றேன். உங்கள் வரவு இந்த திருத்தலத்திற்கு பெருமை என்பதை கூறி உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி.